Puratchi Thalaivi அம்மாவால் கொண்டு வரப்பட்டு நாடே போற்றப்பட்ட திட்டம்தான் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். திமுக ஆட்சியில் இந்த திட்டத்தின் தற்போதைய நிலை என்ன பார்க்கலாம் விரிவாக.
தமிழ்நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் குழந்தைகளின் எதிர்கால பாதுகாப்பிற்காகவும், பெண் குழந்தைகளின் கல்வியை மேம்படுத்துவதற்காகவும், பெண் சிசு கொலைகளை ஒழிப்பதற்காகவும் புரட்சி தலைவி அம்மாவின் அரசால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். பெண் குழந்தைகள் பிறந்தாலே பொருளாதார ரீதியில் அதை சுமையாக கருதும் பெற்றோர் பெண் குழந்தை பிறந்தாலோ அல்லது பெண் குழந்தை பிறக்கிறது என்று தெரிந்தாலோ அந்த குழந்தையை கருக்கலைப்பது அல்லது கொலை செய்வது இன்றளவும் அரங்கேறி வருகிறது. இதையும் மீறி உயிர் பிழைக்கும் பெண் குழந்தைகளுக்கு கல்வி என்னும் அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டு அவர்கள் வீடுகளில் முடக்கப்பட்டனர். இதனால் பெண் குழந்தைகளின் முன்னேற்றம் என்பது கேள்விக்குறியாகி கிடந்தது. எத்தனையோ சட்டங்களும் விழிப்புணர்வுகளும் இருந்தாலும் குழந்தை திருமணங்கள் அதிகரித்துக் கொண்டே போனது. ஆண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட அதே நேரம் பொருளாதாரத்தை காரணம் காட்டி பெண் குழந்தைகள் வீடுகளின் அடுப்படிகளில் முடக்கப்பட்டதால் தமிழ்நாட்டில் பாலின பாகுபாடு என்பது தழைத்தோங்கி கிடந்ததன் அவலமே இருந்து வந்தது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் பெண் கல்வியை மேம்படுத்துவதற்காகவும் ஏழை பெண் குழந்தைகளின் பொருளாதார சுமையை குறைப்பதற்காகவும் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் என்னும் உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தார் puratchi thalaivi amma. இந்த திட்டத்தின் மூலம் ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் கல்வி பயிலும் காலத்தில் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இதனால் அந்த குழந்தைக்கு கல்வி தடையில்லாமல் கிடைக்கப்பெற்றது. அது மட்டுமல்லாமல் பாலின பாகுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை ஆயுதமாக கையில் எடுத்தார் puratchi thalaivi amma.
நாட்டில் அதிகரித்து வரும் பெண் சிசு கொலைகளை அடியோடு ஒழிப்பது மட்டுமின்றி சமுதாயத்தில் பெண் குழந்தைகளுக்கும் சமமான உரிமை மற்றும் அதிகாரத்தை வழங்குவது, ஏழை பெற்றோர்களின் நிதி சிக்கல்களை குறைப்பது போன்றவை நோக்கமாக கொண்ட puratchi thalaivi அம்மாவின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் ஈடு இணையற்ற திட்டமாகவே பார்க்கப்பட்டது. பெண் குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை வழங்க வேண்டும் என்பதை இந்த திட்டம் கொள்கையாகவே கொண்டிருந்ததால் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றதோடு பிறக்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்குமான வரமாகவும் பார்க்கப்பட்டது.
நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மாபெரும் வரமாக இருந்தவர் முன்னாள் முதல்வர் அம்மா jayalalithaa அவங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை இருந்தா அதனுடைய பேர்ல ஐம்பதாயிரம் வைப்பு நிதி வைக்கிறது. அதே குடும்பத்தில் ரெண்டு குழந்தைகள் இருந்தா ரெண்டு இருபத்தைந்தாயிரமா பிரித்து அந்த குழந்தைகள் பேர்ல வைப்பு நிதி வச்சு அது வந்து ஒரு இருபது வருஷம் அவங்க கணக்குலயே தொடர்ச்சியா வர்றது மாதிரியும், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல கல்வி உதவியெல்லாம் அதுல இருந்து வாங்கிக்கிறது மாதிரியும், இப்படி எண்ணற்ற ஒரு திட்டங்களை அவங்க வந்து அந்த உள்ளடக்கி வச்சு செஞ்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய நீண்ட ஆய்வுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்து அவங்க அதை பண்ணாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, அதாவது கருவுற்றுறதுனால நீ ஒரு குழந்தைக்கு தாயான, கருணையுற்றுறதுனால இந்த புவனத்துக்கே நீ தாயானன்ட்டு. உண்மையிலேயே அந்த அம்மா கொண்டு வந்த ஸ்கீம், அந்த அம்மா செஞ்ச நடவடிக்கைகள் எல்லாமே பெண் குலத்துக்கு மிக ஏற்றமா இருந்துச்சு. எவ்வளவு பெரிய நிதி சுமை வந்தாலும் பரவாயில்ல, பெண்களுக்கான கல்வி, அவங்களுக்கான முழு சுதந்திரம், நிதி ஆதாரம் அந்த குடும்பங்கள் எல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப அருமையான திட்டத்தை அதை கொண்டாந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை வந்து வைண்ட் அப் பண்ணிட்டாங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே வேதனையா இருக்கு.
பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் இரண்டு வகைகளில் செயல்படுத்தப்பட்டது. அதாவது பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் ஒன்று மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் இரண்டு. முதலாவது திட்டத்தின் மூலம் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. அதுவே ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் இரண்டாவது திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கப்படும். நிதி உதவியாக பெறப்படும் மொத்த தொகையும் அந்த குழந்தையின் பெயரில் பிக்ஸ்டு டெபாசிட், அதாவது நிலையான வைப்பு தொகையாக முதலீடு செய்யப்பட்டு பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயது நிறைவடையும் போது வைப்பு தொகை மற்றும் வட்டி இரண்டும் சேர்த்து முதிர்வு தொகையாக அந்த பெண் குழந்தையின் வங்கி கணக்கிற்கு பரிமாற்றம் செய்யப்படும். முதிர்வு தொகையை பெற பெண் குழந்தைகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டியது கட்டாயம் என்ற நிலை இருப்பதால் பெண் குழந்தைகளின் கல்வி உறுதி செய்யப்படுவதோடு முதிர்வு தொகையானது பெண் குழந்தைகள் உயர்கல்வியை தொடர உதவும் வகையிலும் கட்டமைத்திருந்தார் puratchi thalaivi amma.
இப்படி பெண்களுக்காக புரட்சி தலைவி அம்மாவால் கொண்டு வரப்பட்ட அத்தனை திட்டங்களும் பெண் குழந்தைகளின் கல்வி, பாதுகாப்பு மற்றும் அவர்களின் எதிர்கால தேவை போன்ற பலதரப்பட்ட அம்சங்களையும் உள்ளடக்கியதாகவும் தொலைநோக்கு பார்வை கொண்டதாகவும் இருந்தது. பெண்களின் முன்னேற்றத்திற்காக puratchi thalaivi amma தீட்டிய காலத்தால் அழிக்க முடியாத பல்வேறு திட்டங்களே அவரை அம்மா என அனைவராலும் போற்றி புகழ வைத்தது. ஆனால் முற்றிலும் நிர்வாக திறனற்ற இன்றைய திமுக ஆட்சியில் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் பலனை எளிதில் பெற முடியாத நிலையே இருப்பதாக ஆதங்கம் தெரிவிக்கின்றனர்.
நம்முடைய jayalalitha அம்மையார் அவர்களின் பெண்கள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தின் பயனா நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. திட்டத்தினுடைய மூலக்கூறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண் குழந்தையின் பெயரில் ஐம்பதாயிரம் வைப்பு தொகையாக வங்கியில் வைக்கிறோம். இருபது வருஷம் கழிச்சு அந்த வைப்பு தொகையானது முதிர்வு தொகையோட அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. இதன் மூலம் அந்த குழந்தையுடைய உயர்கல்வி படிப்பு மற்றும் திருமணம் போன்ற காரியங்களுக்கு இந்த தொகை வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. அதே போல ஒரே குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்தா ஒரு ஒரு குழந்தைக்கும் தலா இருபத்தைந்தாயிரம் நம்ம வைப்பு தொகையை வைக்கும்போது இரண்டு குழந்தைகளுக்குமே இருபது வருஷம் கழிச்சு முதிர்வு தொகை கண்டிப்பாக கிடைக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் நிறைய ஏழை பெண் குழந்தைகள் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்தை நிறுத்தி வைக்கிறனால இதனால பெரிதும் பாதிக்கப்படுறது ஏழை குழந்தைங்க மட்டும்தான். இந்த திட்டத்தை திரும்பியும் செயல்படுத்தினா நம்முடைய ஏழை பெண் குழந்தைகள் வாழ்வில் வந்து முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும்.
அந்தந்த பகுதிகளில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சமூக நலத்துறை அலுவலகம் மூலமாக வருமானச் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், திருமணச் சான்றிதழ், ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்றிதழ் உள்ளிட்ட உரிய சான்றிதழ்களோடு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற நிலையில் உரிய சான்றிதழ்களை பெறுவதற்கே அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படும் சூழலில் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்வதே பெரும் சிரமமாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி ஐந்து வருடத்திற்கு ஒருமுறை இந்த திட்டத்தை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம் என்ற நிலையில் அதற்கும் அலைந்து திரிய வேண்டிய நிர்பந்தம் நீடிப்பதாகவும், இதை தாண்டி முதிர்வு தொகையை கையில் வாங்குவதற்குள் தங்களின் ஆவி காற்றில் கரைந்து விடுவதாகவும் மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். puratchi thalaivi அம்மாவின் ஆட்சி காலத்தில் சமூக நலத்துறையின் கீழ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு பெண் குழந்தைகள் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தப்பட்டதுடன் உடனுக்குடன் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் என்ற ஒன்று உள்ளது என்பது மறக்கடிக்க செய்யப்பட்டுள்ளதுடன் அலைக்கழிப்பு என்ற பெயரில் puratchi thalaivi அம்மாவின் திட்டத்தை முடக்கியும் போட்டுள்ளது திமுக அரசு.
துளியும் நிர்வாக திறனே இல்லாத திமுக ஆட்சியில் மக்கள் சொல்லொன்னா துயருக்கு ஆளாகியுள்ள நிலையில் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் நாளுக்காக மக்கள் காத்திருப்பதுதான் உண்மை நிலவரமாக உள்ளது.